திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் வத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த ஆழ்வர் பொற்றாழியம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். மூன்றாம் திருமுறை. மூன்றாம் திருமுறையில் திருவலம்புரம் அப்படின்ற தலத்தில் பதிகை எண் நூற்றி மூணு, பண் பழம் பஞ்சுரம். இந்த பண் பழம்பஞ்சுரம் வந்து ராகம் வந்து கஷ்டமான ராகம். அதுலேயும் ஞானசம்பந்தருடைய பதினோரு பாடல்களையும் யாரும் உங்களுக்கு அவ்வளோவா பாடி கொண்டு வந்து சேர்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பாடல்கள்லாம் முழுமையாக பாட மாட்டாங்க. ஒரே ஒரு பாடல் பாடுவாங்க, அதோட பொருள் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியே இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. இந்த பாடல்லாம் முக்கியமாக கேளுங்க. இந்த ஞானசம்பந்தருடைய பாடலை கேட்க கேட்க இது வந்து நம்மளுக்கு தெரியாது. நான் அனுபவித்ததெல்லாம் எங்கள் அப்பனுடைய அருள் பெற்றவர் ஞானசம்பந்தர். அம்பாள் வந்து பொற்கிணத்தில் பால் கொடுத்தாங்க, அதை குடித்த குழந்தை எப்படி அறிவுத்திறனோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பதிமூணு வயசுக்குள்ள, மூணு வயசு ரெண்டு வயசு இருக்குமா, அவர் கரையில் உட்கார வச்சு போய் அவங்க அப்பா குளிக்கும்போது அந்த பதிமூணு வயசுக்குள்ளே அவ்வளோ ஒரு முதிர்ச்சி, அவ்வளோ ஒரு திறமை, அவ்வளோ ஒரு அறிவு திறன் புள்ள அவ்வளோ அழகாக பா அவ்வளோ பத்தாயிரம் பாடல்களை பாடினாராம். நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் கொஞ்சம் போதும்தான். அதையும் நம்ம கேட்காம உடப்பையில் போட்டு வச்சுருக்கோம். இதையெல்லாம் கேட்டிங்கன்னாவே நம்ம வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சூழலும் அணுகாது. தேவாரம் திருவாசகம் தொட்டவங்களுக்கே சொல்லியிருக்கேன், தொட்டவங்க கெட்டதில்லை, அவங்களுக்கு அப்படி ஒரு தனிமையான தைரியமும் துணிச்சலும் வந்துடும். தேவாரத்தை தொட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் வரும். பாட ஆரம்பித்தா இன்னும் எவ்வளோ தைரியம் வரும்னு பாருங்கள். அப்படி ஒரு மன உறுதியை கொடுப்பார் எங்கள் அப்பன். அதை பாடுங்க. அதுவும் ஞானசம்பந்தருடைய அருமையான தமிழில் பாட பாட அப்படி உக்காந்து கேட்பார். அருணகிரிநாதரே சொல்லி வச்சிருக்காரு, முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர் அப்படின்றார். நான் இதையும் பா இதையும் பாடி அதையும் பாடுறேன். பாட பாட இப்போ ரொம்ப, ஏன்னா இவருடைய ஞானசம்பந்தருடைய வரிகள்லாம் ரொம்ப கஷ்டம். அதை மாதிரி நான் தொடை பாடணும் அப்படின்னு சொல்லி ஞான அருணகிரிநாதர் கேட்குறாரு.
அருணகிரிநாதர்.
அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையான தமிழில் பாடியிருக்காரு. நீங்களும் இதையெல்லாம் கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறணும்னு உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். நல்ல ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்கள் ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி அப்படின்னு என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அனைவரும் கேட்டு உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். வாங்க, இப்போ நாம் ஞானசம்பந்தருடைய மூன்றாம் திருமுறை திருவலம்புரம் வலம்புரம் பண் பழம்பஞ்சுரம்.
மூன்றாம் திருமுறை அதிக எண்.
திருச்சிற்றம்பலம். கொடிஉடை மும்மதில் ஊடு உருவ குனிவெம் சிலை தாங்கி இடிபட எய்த அமரர் பிரான் அடியார் இசைந்து ஏத்த துடியிடையாளை ஓர் பாகமாக துதைந்தார் இடம் போலும் வடிவு உடை மேதி வயல் படியும் வலம்புர நன்னகரே. கோத்த கல்லாடையும் கோவணமும் கொடு கொட்டி கொண்டு ஒரு கை தேய்த்தன்று அனங்கனை தேசு அழித்து திசையார் தொழுதேத்த காய்த்த கல்லாலதன் கீழிருந்த கடவுள் இடம் போலும் வாய்த்த மூ வாய்த்த முத்தி தொழில் நான் மறையோர் வலம்புர நன்னகரே. நொய்யது ஓர் மான்மறி கைவிரலின் நுனைமேல் நிலையாக்கி மெய்யெறி மேனி வெந்நீரு பூசி விரிபுன் சடை தாழ மயிரும் சோலை மனம் கமழ இருந்தார் இடம் போலும் வைகளும் மாமுழவும் அதிரும் வலம்புர நன்னகரே.
ஊனமராக்கை உடம்பு தன்னை உணரில் பொருள் அன்று தேனமர் கொன்றையினான் அடிக்கே சிறு காலை ஏத்துமினோ. ஆண் அமரைந்தும் கொண்டு ஆட்டுகந்த அடிகள் இடம் போலும் வானவா வானவர் நாள்தோறும் வந்து இறைஞ்சும் வலம்புர நன்னகரே. செற்று எரியும் திரையார் கலுழி செழு நீர்கிளர் செஞ்சடை மேல் அற்று அறியாது அனல் ஆடு நட்டம் அணியார் தடங்கண்ணி பெற்று அறிவார் எருது ஏற வல்ல பெருமான் இடம் போலும் வற்று அறியா புனல் வாய்ப்புடைய வலம்புர நன்னகரே. உண்ண வண்ணத்து ஒளி நஞ்சம் உண்டு உமையோனு உமையோடு உடனாகி சுண்ண வண்ண பொடி மேனி பூசி சுடர் சோதி நின்று இலங்க பண்ண வண்ணத்தன பாணி செய்ய பயின்றாரிடம் போலும் வண்ண வண்ண ப வண்ண வண்ண பறை பாணி அற வலம்புர நன்னகரே. புரிதரு புன்சடை பொன்தயங்க புரிநூல் புரண்டு இலங்க விரைதரு வேழத்தின் இருரு தோள் மேல் மூடி வேய்ப்பூரை தோள் அரைதரு பூந்துகில் ஆரணங்கை அமர்ந்தாரிடம் போலும் வரைதரு தோ வரைதரு தொல்புகழ் வாழ்க்கை அறாவலம்புர நன்னகரே. தண்டு அணை தோள் இருபத்தினோடும் தலைப்பத்து உடையானை ஒண்டனை மாது உமை தான் நடுங்க ஒரு கால் விரல் ஊன்றி மிண்டது தீர்த்து அருள் செய்ய வல்ல விகிதற்கு இடம் போலும் வண்டு அணை தன்னோடு வைகு பொழில் வலம்புர நன்னகரே. தாரூரு தாமரை மேல் அயனும் தரணி அளந்தானும் தேர்வு அறியா வகையால் இகலி திகைத்து திரிந்தேத்த பேர்வு அறியா வகையால் நிமிர்ந்த பெருமான் இடம் போலும் வார் உரு சோலை மணம் கமழும் வலம்புர நன்னகரே. காவிய நல்துவர் ஆடையினார் கடு நோன்பு மேற்கொள்ளும் பாவிகள் சொல்லை பயின்றே அறியா பழந்தொண்டர் உள் உருக ஆவியுள் நின்று அருள் செய்ய வல்ல அழகர் இடம் போலும் வாவியின் நீர்வயல் வாய்ப்புடைய வலம்புர நன்னகரே. நல்யல் நான்மறையோர் புக தமிழ் ஞான சம்பந்தன் வள்ளியல் தோளுடை ஆடையினான் வலம்புர நன்னகரை சொல்லிய பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லவர் தொல்வினை போய் செல்வன சேவடி சென்று அணுகி சிவலோகம் சேர்வாரே. சொல்லிய பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லவர் தொல்வினை போய் செல்வன சேவடி சென்று அணுகி சிவலோகம் சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வலம்புரிநாதர், அம்பாள் வடுவகிர் கண்ணம்மை. இந்த வடுவகிர் கண்ணம்மைன்றத மாணிக்க வாசகர் அருமையாக குறிப்பிட்டிருப்பார். வடுவகிர் கண்ணம்மை அப்படின்னு சொல்கிற பாடலை அருமையாக சொல்லி பாடியிருப்பார். அம்பாளுடைய பேர் இது. பார்த்தீங்களா பாடல் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? யாராவது இந்த நால்வரில் நீங்கள் உண்ணாமல் நோன்பு இருங்க, ஒரு வேளை சாப்பிடாம இருங்க, உங்களை உடலை வருத்திக்குங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லலை.
ஒருத்தரும் சொல்லலை. நீங்கள் இறைவனை அடையணுமா? தேவாரம் பாடுங்க, திருவாசகம் பாடுங்க, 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 இதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி விரதம் இருங்க, மூணு வேளை தலை குடிங்க, ரெண்டு வேளை ஒரு வேளை சாப்பிடுங்க, அப்படிலாம் இருக்கணும்.
கிடையாது.
நம்மளுடைய மனமும் உடலும் தூய்மையாக இருக்கணும்.
அந்த மனசில் இறைவனை நாம் நிறுத்தி ஒன்றுமே இல்லாமையே உட்காந்து கோயில் கட்டி பூஜை பண்ணார்.
பண்ணாரு.
நான் மனசுலேயே உங்களுக்கு கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாயனார் கோயில் கட்டி பூஜை பண்ணார். அந்த மாதிரியான அடியார்கள்லாம் இருக்கிறாங்க.
நல்லா இருக்காங்க.
உங்களை எந்த வேலையும் செய்ய சொல்ல, இறைவன் நாமாவை சொல்லுங்க, சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க, தேவாரம் திருவாசகம் படிக்க முடிஞ்சவங்க படிங்க, படிக்க முடியாதவங்க எளிமையான முறையில் உங்கள் வீடு தேடி வருது, இதை கேட்டு அனுபவிங்க. நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருளை அப்படியே ஆனந்தமாக அனுபவிக்கலாம். ஏன்னா எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. ஏன்னா நான் இந்த பாடல்கள்லாம் பாடும்போது உள்ளவே போயிடுவேன். இந்த தேவாரமும்
திருவாசகம்.
திருப்புகழும் மட்டும் முருக ஒரு சிவபெருமான் எடுத்து கொடுக்கறத தான் நான் தேவார பாடலை போட முடியும். அதே மாதிரி திருப்புகழையும் அவர் அன்னைக்கு என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் நான் பாட முடியும். மீதி எல்லாம் வரிசை பிரகாரம் பாடிடுவேன். இன்னைக்கு உங்களுக்கு என்ன அருள் பாலிக்கணும்னு இது மூன்றாம் திருமுறையில் முதல் பாட்டு. இந்த முதல் பாட்டை இன்றைக்கி தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுலேருந்து பார்த்துக்குங்க. அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். அருமையான பாடல். பதினோரு பாடல்களையும் ஒவ்வொரு என்ன சொல்கிறது நல்ல தமிழ் முத்துக்களை மாலையாக கோத்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
இருக்கு.
அனுபவிங்க. அனுபவித்து இறைவனுடைய
நல்லா படிங்க, பாடுங்க.
அவருடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.